திருவாடனை அருகே அஞ்சுக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட சுப்பிரமணியபுரம், சீவலாந்தி, குறிஞ்சி நகர் உள்ளிட்ட மூன்று கிராமங்களில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அஞ்சுக்கோட்டை ஊராட்சிக்கு அருகாமையில் உள்ள திணைக்காத்தான் வயல் பகுதியில் உள்ள போர்வெல் மூலம் உள்ளூர் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் இந்த மூன்று கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்துள்ளது. இதேபோல் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமும் இந்த மூன்று கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்துள்ளது. இந்த சூழலில் கடந்த ஆறு மாத காலத்திற்கு முன்பு திணைக்காத்தான் வயல் பகுதியில் செயல்பட்டு வந்த போர்வெல் பழுதடைந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த மூன்று கிராமங்களுக்கு கடந்த ஆறு மாத காலமாக உள்ளூர் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் விநியோகம் நிறுத்தம் செய்யப்பட்டதாலும், காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் வந்து கொண்டிருந்த குடிநீரும் நிறுத்தம் செய்யப்பட்டதாலும் அப்பகுதி மக்கள் குடிநீருக்காக கடும் அவதிக்குள்ளாகி வந்துள்ளனர். இது தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர், திருவாடனை வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுக்கு அஞ்சுக்கோட்டை ஊராட்சி நிர்வாகமும் இந்த மூன்று கிராம மக்களும் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அஞ்சுக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட சுப்பிரமணியபுரம், குறிஞ்சி நகர் உள்ளிட்ட மூன்று கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் உட்பட சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் அஞ்சுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் பூபாலன் தலைமையில் காலி குடங்களுடன் வந்து ஆறு மாத காலமாக குடிநீர் வழங்காததை கண்டித்து திருவாடனை யூனியன் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு திருவாடனை போலீசார் காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடமும் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளிடமும் அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய பிறகு இரண்டு தினங்களுக்குள் குடிநீர் வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் தர்ணாவில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். kurichi times Thiruvadanai செய்திகளுக்காக கார்த்திக்.